உலக பத்திரிகை சுதந்திரத்தில் இலங்கை நூற்றி முப்பத்தி ஐந்தாவது இடத்திலிருந்து நூற்றி ஐம்பதாவது இடத்திற்கு சரிந்திருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள ஊடக அடக்குமுறையே இதற்கு காரணம் என எல்லைகளற்ற ஊடகவியலாளர் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை தொடர்ந்தும் நோர்வே முதலிடத்தில் இருக்கிறது. டென்மார்க் இரண்டாம் இடத்திலும் ஸ்வீடன் மூன்றாம் இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளன. சீனா நூற்றி எழுபத்தி இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இந்தியா நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்திலும் பாகிஸ்தான் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது இடத்திலும் இருக்கின்றன. கனடா பதினான்காவது இடத்திலும் பிரித்தானியா இருபத்தி மூன்றாவது இடத்திலும் அமெரிக்கா ஐம்பத்தி ஐந்தாவது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற குழப்ப நிலைக்கு அங்கு இடம்பெற்ற நாசகார சம்பவமே காரணம் என இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே இலங்கையின் குடிவரவு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டிருந்த இணையம் மூலமான விசா கையாளுகை நேற்று முதல் வி எஃப் எஸ் என்ற தனியார் துறைக்கு கையளிக்கப்பட்டது. இதன் போது விமான நிலையத்தில் பயணி ஒருவர் குழப்ப நிலையை ஏற்படுத்தினார். இது இலங்கையை பொறுத்தவரையில் பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் இன்று இலங்கையின் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இந்த சம்பவத்துக்கு பின்னால் நாசகார சக்திகள் இயங்கியதாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக விசா கையாள்கை கையளிக்கப்பட்ட தனியார் நிறுவனத்துடன் இலங்கையின் குடிவரவு அதிகாரிகள் ஒத்துழைக்கவில்லை என்று அமைச்சர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். எனவே இந்த விடயத்தில் உரிய வகையில் விசா கொள்கையை வகுப்பதற்காக இலங்கை அரசாங்கம் குழு ஒன்றை நியமித்துள்ளதாகவும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக இந்த விசா கையாள்கையை இந்தியாவே முன்னின்று நடத்துவதாக பயணி ஒருவர் குற்றம் சுமத்தியதும் பின்னர் இந்திய அரசாங்கம் அதனை மறுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மக்களவைத் தேர்தலின் தமிழ்நாட்டு வாக்களிப்பின் போது நடிகர் சூர்யாவின் மனைவியான ஜோதிகா வாக்களிக்காமல் இருந்தமை விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. அவர் அந்த நேரத்தில் வெளிநாடொன்றில் சுற்றுலாவை மேற்கொண்டதமை இந்த விமர்சனத்துக்கு காரணமாக அமைந்திருந்தது. எனினும் சென்னையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறிய கருத்துக்கள் அந்த விமர்சனங்களை தற்போது அதிகரித்திருக்கின்றன. மக்களவைத் தேர்தலின் போது ஏன் வாக்களிக்கவில்லை என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கலாம் என்றும் இணையத்தின் மூலம் வாக்களிக்கக்கூடிய வசதிகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். எனினும் இந்திய தேர்தல் சட்டத்தின்படி தொண்ணூறு வயதை கடந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாத்திரமே இணையத்தினூடாக வாக்களிக்கும் உரிமை உள்ளது. இந்த நிலையில் சாதாரணவர்களுக்கு இணையத்தின் மூலம் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. எனவே தற்போது ஜோதிகா தெரிவித்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன.
பலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் போர்க்குற்றத்துக்காக இஸ்ரேலின் பிரதமர் நெத்தன்யாகுவை கைது செய்வதற்கான பிடியாணையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பிப்பதற்கு தயாராகி வருகிறது. எனினும் அதனை தடுப்பதற்கு அமெரிக்கா உட்பட்ட நாடுகள் முயற்சித்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இவ்வாறு பிடியாணை பிறப்பிக்கப்படுவதை தடுக்கும் நாடுகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேல் பழிவாங்கும் நோக்கில் பலஸ்தீனம் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதுவரை சுமார் நான்கு மாதங்களில் முப்பத்தி நான்காயிரம் பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் பல்வேறு மனித உரிமைகள் மீறல் சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இதனையடுத்து இஸ்ரேலின் பிரதமர் நெத்தன்யாகு மற்றும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோரை கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிப்பதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தயாராகி வருகிறது.